ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனது அன்பான Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வர பகவான், அதாவது நீதிமான், தர்மகாரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். அதிகமாக ஆக அந்த பவர் குறையும். உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இடத்துல லைட் எரியுது, ஒரு பத்து மீட்டர் தள்ளி பாருங்க, அந்த லைட்டு வந்து நமக்கு லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பாருங்க, நூறு மீட்டர் தள்ளி தெரியவே தெரியாது. ஆனால் அங்கே லைட் இல்லைன்னு சொல்லுவீங்களா? லைட் இருக்குது, ஆனால் டிஸ்டன்ஸ் அதிகமாகுது. அந்த மாதிரி விஷன்தான் இந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாகிறதுனால எப்படின்னாக்க, இந்த சூரிய பகவானுக்கு சனீஸ்வர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். ஒன்பது கட்டங்கள் தள்ளி இருக்கார் அப்படிங்கும்போதே டிஸ்டன்ஸ், அப்போ தான் வக்ரம் அடைகிறார். அப்புறம் எட்டு ஏழு ஆறுன்னு சூரியன் வர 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 அந்த டிஸ்டன்ஸ் குறையும் சனீஸ்வர பகவானுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மெதுவாக தான் போவார், ஒரே ராசியில். இந்த சூரிய பகவான் தான் ஒரு மாதம் அப்படியே மாறி வரும்போது ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக இந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் எடுத்திருக்கு இந்த பதிவு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பயிற்சியே ஆகலை, கும்பத்தில் தான் இருக்கார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்துக்கு வந்தாச்சு. மீனத்தில் இப்போ வக்ரம் அடைகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை மாதம் நூற்றி முப்பத்தெட்டு நாள் அற்புதமாக அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். வக்ரகதியில் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன ஆகும்? பின்னோக்கி இழுத்தல்னு சொல்லிட்டேன், கரெக்டா? பின்னோக்கி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பலம் இல்லை. நான் அந்த சொன்ன அந்த லைட் கான்செப்ட் தான், விளக்கு. டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக நமக்கு பவர் கம்மியாகும். அப்போ லைட் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, லைட்டுக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் டிஸ்டன்ஸ் ஆகும்போது நம்மளோட விஷன் வந்து இதாகிறதுனால அது கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஸோ வக்ரம் அதுதான். அந்த வக்ரம் அப்படிங்கும்போதே பலம் இழப்புன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன விஷயம் அங்கே வந்து, ஆனால் சனீஸ்வர பகவான் அங்கே போயின்னு இருக்கார், கரெக்டாக? அங்கே மறையலை, அவர் மறையலை, எதுவுமே நடக்கலை, அப்படியே செயலிழந்தெல்லாம் போகலை, செயலில் தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் மெதுவாக நகர்கிறார், பின்னோக்கி நகர்கிறார். அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும்.
அப்போ இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரமாக கடக ராசிக்கு போகிறார் அக்டோபர் மாதம். இதை வச்சு தான் நம்ம வந்து பலாபலன்கள் கணிக்கணும். சனி பகவான் வக்கரம் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப் லாங் சொல்ல முடியாது. அந்த ரெண்டரை வருஷம் இப்படி தான் அவ்வளோதான் அப்படின்னு. குருவோட பாயிண்ட்டும் இருக்குது, ராகுவோட பாயிண்ட்டு, கேதுவோட பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் எல்லாமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் வக்கரகதியில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், குரு பகவான் முக்கியமான சுப கிரகம், சனீஸ்வர பகவான் அசுப கிரகம். ஏன் அசுப கிரகம் அப்படின்னு வச்சதுன்னா, எல்லா கிரகங்களுமே தன் கடமையை சரிவர செய்கிறது. எந்த கிரகமும் அதோட கடமையிலேருந்து வெளியில வரல. என்ன, நமக்கு எப்போ எதெல்லாம் சாதகமோ அதை நம்ம சுபம்னு எடுத்துக்கிறது, எப்போ சாதகம் இல்லையோ அதை அசுபம்னு எடுத்துக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லா கிரகங்களுமே அந்தந்த வேலைகளை கரெக்டாக செய்யும். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். அப்புறம் அக்டோபர் மாதம் அதிசாரமாக கடகராசிக்கு வரார். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனீஸ்வர பகவானோட வக்ரகதி, அது மெயின், இது வந்து சப்பு, அவ்வளோதான். ஆக இந்த விஷயத்துல வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் வக்ர பெயர்ச்சி. வக்ரம்னாலும் பெயர்ச்சி தான், ஏன்னா அப்படியே ரிவர்ஸ்ல வர்றார், நட்சத்திர பாதமா ரிவர்ஸ்ல வருவார். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகைரோன ரோகாதிபதி, களத்திராதிபதி. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கை தாங்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், கணவன் மனைவி உறவு அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், குழந்தை பாக்கியம்லாம் இருக்குது, அதெல்லாம் ஆஸ் it is ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் தாமரை இலை தண்ணீர் போல இருப்பீங்க. அதாவது சரி நம் குடும்பம் அப்படின்னு இருப்பீங்களே தவிர அந்த குடும்பத்துக்கு என்ன செய்யணும் அவ்வளோதான், அதை செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்களே தவிர ஒரு கடமை அப்படின்னு நினச்சிப்பீங்க. ஏன் அப்படின்னா சிம்ம ராசி, ராசிநாதன் சூரிய பகவான், ஆளுமை, ஓ நீங்கள் தான் ஹெட்டு. அப்போ இந்த குடும்பத்தை நல்லா வழிநடத்தி செல்லணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குமே தவிர ஒரு பாசம் இருக்கும், அதே சமயம் கண்டிப்பும் இருக்கும். அப்போ இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பகிரண ரோகாதிபதி, கலத்திராதிபதி. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீதிமான், ஆயுள்காரகன், தர்மவான் அப்படிங்கும் போதே உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா பகைமை அதிகமாகலாம். ஆறாம் இடத்த அதிபதி அப்படிங்கிற பகைமை அதிகமாகலாம். எப்போ உங்களோட ஆளுமை அதிகமாகும் போது பகைமை வரும் கண்டிப்பாக. டேய் இதை நான் சொல்கிறேன் நீ செய்டா அப்படிங்கும்போது தான் பிரச்சனை வரும். ப்ளீஸ் இதை கொஞ்சம் செஞ்சிருங்க, இதை எனக்கு செஞ்சு கொடுத்துருங்க, ப்ளீஸ் கூட வேண்டாம், இதை செஞ்சு கொடுத்துருங்க, அதை செஞ்சு கொடுத்துருங்கன்னு ஆர்டர் போடுங்க, அது நடந்துடும். ஆனால் அதிகாரம் பண்ணினீங்க அப்படின்னா அது எதிர்ப்பாக கூட முடியலாம். சில பேர் இறங்கி வருவாங்க, ஐயோ அவர் கோவம் வந்துரும்பா, நம்ம செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி. எப்பா அந்த ஆள் கற்று கத்துன்னு கத்துவான்ப்பா, நம்ம அதுக்குள்ளேயே முடிச்சிடணும்பா, எல்லாத்தையும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் நல்ல பேர் வாங்கணும்பா அப்படிங்கிற எண்ணம் சில பேருக்கு இருக்குது. சில பேருக்கு அவன் என்ன கத்துறது, ஏன்னா எதிர் பார்ட்டியும் அதே சிம்மராசியாக இருந்தால் நம்ம இப்போ அப்பாயின்மெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து அந்த பயோடேட்டா பார்த்து தான், நம்ம ரெஸ்யூம் பார்த்து தான் இது பண்ண முடியும். ஜாதகம் பார்த்தா நம்ம அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியும். நம்ம சிம்மராசி வரக்கூடிய வேலைக்காரன் அதே சிம்மராசியாக இருந்தால் வேணாம் ஒமிட் பண்ணு, வேறு நமக்கு எப்படி ஃபேவராக இருப்பார் அப்படின்னா பார்க்க முடியும். அப்போ அந்த எதிர்ப்பு அதிகமாக கூட ஆகலாம். அதனால் கவனமாக இருக்கணும். அந்த வகையில் ஆறு ஏழு கூடிய அதிபதி அஷ்டம ராசியில் இருந்த உடனே உங்களுக்கு டென்ஷன், என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் தெரியல. ஏன்னா உங்கள் டென்ஷன் அப்படி வேலையில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், ஒவ்வொரு விஷயத்துலையும் வண்டி ஓட்டும் போதும் பிரச்சனை, குடும்பத்துலேயும் டென்ஷன். இப்போ கல்யாணம் ஆகிடுத்து, குழந்தை பிறக்கலை, குழந்தை ஏன் பிறக்கலை, அது ஒரு டென்ஷன். யார்கிட்ட மிஸ்டேக்கு, என்ன பண்ணணும், சரி கல்யாணமே ஆகலைன்னு ஏன் ஆகலை, என்ன கிரகம் தடுக்கிறது, ராகு கேது எந்த இடத்துல இருக்காரு, ரெண்டாம் இடம் எட்டாம் இடமா, லக்னமா ஏழா, எவ்வளோ குழப்பங்கள், இவ்வளோ பிரச்சனைகள் அஷ்டமராசியில் வந்த உடனே. ஆனால் குரு உங்களுக்கு லாபத்தில் இருந்துட்டு ஒரு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண வரவு கொடுத்துட்டு இருக்கார், பண வரவை கொடுத்துட்டு இருக்கார். அதுதான் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அப்பாடா, எதையும் மீட் அவுட் பண்ணுறதுக்கு வருமானம் பணம் வேணுமே சார். அப்போ அதை ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் சனீஸ்வர பகவான் அஷ்டம ராசியில் வக்ரம் அடையிறது ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா இப்போ எட்டாம் இடம் அப்படிங்கும்போது மறைவு ஸ்தானம், மறைவு ஸ்தானம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வக்கரம் அடைகிறார் அப்படிங்கும்போதே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு மறைவான ஒரு வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மறைவான வியாதி, வியாதியே மறைவு தாங்க. எல்லாமே நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது. இல்லைன்னா யாருக்காவது தெரியுதா? டாக்டர்கிட்டே போகிறோம், ஃபீவர் ஸ்ட்ரெத்து வச்சு பார்க்கும்போது, கை பிடிச்சி பார்க்கும்போது தான் சொல்கிறார். பார்த்தோன்னே சொல்ல முடியுமா சொல்லுங்க? ஃபேஸ் ரீடிங்கா? முடியாது. அந்த மாதிரி இந்த அஷ்டம ராசியில் இருக்கிற சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடையிறது பரவாயில்லை அப்படின்னாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதேமாரி வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் அஷ்டமராசியில் இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு இதாக இருக்கார், ஃபேவரபுளாக. பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க, டென்ஷனே வேண்டாம், குழப்பமே வேண்டாம், பொறுமையாக இருங்க. அதேமாதிரி குடும்பத்தில் கண்டிப்பாக குழப்பங்கள் வரும், பிரிவினைகள் வரலாம்.
தாயாருடைய இணக்கமாக முடியாது, தந்தையாருடைய இணக்கமாக இருக்க முடியாது. ஏன்னா நம்ம பேசுகிற வார்த்தை சட்டுன்னு எதையாவது ஒன்று பேசிட்டே போமா, உன் வேலையை பார்த்துட்டு போயா அப்படின்ட்டோம்னா அதுதான் கவனம். இந்த நாக்கு தான் கரெக்டாக இருக்கணும். இருந்தாலே எல்லாம் வெற்றி. ஆனால் குரு வந்து உங்களுக்கு அக்டோபர் வரைக்கும் உங்களுக்கு லெவன்த் பிளேஸில் இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு நன்மையை தரார். அதுக்கப்புறம் டுவெல்த்து பிளேஸுக்கு வந்தால் கூட அவர் வந்து உச்சமடைகிறார். ஓரளவுக்கு சுப செலவுகள் காதுக்கு இனிமையாக வரும். அபாடா நல்லது அப்படிங்கிற மாதிரி. சில பேருக்கு குழந்தை பாக்கியம், சில பேருக்கு திருமண யோகம், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உத்தியோகம், தொழில் வியாபாரம் ஒரு சிறப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த குரு பகவானால். ஆனாலும் அஷ்டம ராசியில் வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் சில பாடங்களை உங்களுக்கு எடுப்பார். ஏன்னா அவர் வந்து ஆக்சுவலாக ஆசிரியர் தான், தர்மவான். இப்படி நடந்துட்டேன்னு உனக்கு வெற்றிட, இதை நம்ம இது பண்ணேன்னா அவ்வளோதான் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய கொஞ்சம் பள்ளம் இருக்குது, சின்ன பள்ளம், அதை தாண்டிடலாம் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தாண்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே கொஞ்சம் பெரிய பள்ளம் அப்படின்னா நீங்கள் தாண்ட முடியாது அப்படின்னா நீங்கள் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. என்ன பண்ணணும்? சுற்றிக்கிட்டு தான் போகணும். இல்லை நான் தாண்டுவேன் அப்படின்னா அந்த பள்ளத்துக்குள்ளே தான் விழணும். இந்த பள்ளத்துக்குள்ளே விழறது தான் சனீஸ்வர பகவான், ராகு பகவான் ரெண்டு பேரும் சேருவாங்க. விழியா அடிபடு, அப்போ தான் உனக்கு பாடம் கிடைக்கும், அடிபட்டால் தான் அப்படின்னு. அதுதான் அப்போ நம்ம கவனம் நமக்கு வேணும். அந்த இடத்துல தான் சந்திர பகவானை நம்ம யூஸ் பண்ணிக்கணும், புத பகவானை யூஸ் பண்ணிக்கணும். புதன் அறிவு, சந்திரன் மதி, மதியை யூஸ் பண்ணணும், அறிவை யூஸ் பண்ணணும். அப்போ தான். அதனால் அமைதியாக இருக்கணும். உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சில பேருக்கு தொழில் மாற்றம் கிடைக்கலாம், உத்தியோக மாற்றம் கிடைக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கேர் எடுத்து அதெல்லாம் அவாய்ட் பண்ண பார்க்கணும். நல்ல உத்தியோகம் அப்படின்னா நம்ம ஏன் மாறணும்? கரெக்டாக? அப்போ கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும், எல்லா விஷயத்துலையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை ஆயுள் காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போடுங்க. அதுதான் ரொம்ப விசேஷமான பலன்கள். அந்த எள்ளு படபட படபடன்னு வெடிக்கிறது பாருங்க, அந்த மாதிரி தான் உங்கள் பிரச்சனைகளும் வெடிக்கும். டக்கு டக்குன்னு உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு ஒரு சால்வேஷன் கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பகைரோண ரோகாதிபதியும் கலத்திராதிபதியுமான சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருந்தாலும் சில நன்மைகளை அவ்வப்பொழுது ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.